ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் தமிழ் டேலண்ட் எக்ஸாமோட டுவெண்ட்டி த்ரீயோட அதாவது ப்ரீவியஸ் இயரோட கொஸ்டின் பேப்பரோட சொல்யூஷன்ஸ் பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு பேஜில் வந்து அவங்களுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டின் பேப்பரில் வந்து மொத்தம் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் ஏதாவது ஏதாவது பேஜில் வந்து பிரிண்டிங் எரர் இருந்தால் இதை உடனே இன்விஜிலேட்டர் கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லா கொஸ்டினும் கம்பல்சரி, எல்லாத்துக்கும் ஒரு மார்க் கொடுப்பாங்கன்றதும் மென்ஷன் ஆயிருக்கு. ஓஎம்ஆரோட பேப்பரில் தான் உங்களோட ஆன்சரை நீங்கள் கரெக்டாக மார்க் பண்ணணும். அதில் கரெக்டாக அந்த சர்க்கிளில் மட்டும் ஷேட் பண்ணணும். இந்த மாதிரி டிக்கு ராங் அதெல்லாம் நீங்கள் ஓஎம்ஆரில் பண்ணக்கூடாது. ஓஎம்ஆர் எப்படி ஃபில் பண்ணுன்ற வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. தேவைப்படுற ஸ்டூடெண்ட் அதை பார்த்துக்கோங்க. மற்றபடி விடை கண்டுபிடிக்கிறதுக்கு ஏதாவது நீங்கள் கால்குலேஷன் போடுறதா இருந்தால் ஓஎம்ஆர் ஷீட்டில் நீங்கள் எதுவும் பண்ணக்கூடாது. தேர்வு நேரத்தில் வந்து வினா தொகுப்பையோ ஓஎம்ஆர் இது ரெண்டுமே வந்து வெளியே எடுத்துகிட்டு போகக்கூடாது. ஹால்லேருந்து ஓஎம்ஆரை மட்டும் இன்விஜிலேட்டர்கிட்ட சப்மிட் பண்ணால் போதும். இந்த கொஸ்டின் பேம்ப்ளெட் நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடலாம். உங்களோட பதிவெண்ணை பத்திரமா ஞாபகம் வச்சுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கொஸ்டின் நம்பர் ஒன் பார்க்கலாம். இதில் இருக்க ஹண்ட்ரட் கொஸ்டினுமே class ten Tamil புக்கில் இருந்து மட்டும் தான் எடுத்திருக்காங்க. நீங்கள் பாருங்கள், இதில் நான் சைடில் ஒரு சில கொஸ்டினுக்கு நம்பர் எழுதியிருக்கேன். அது உங்களோட புக் பேஜ் நம்பர், எந்த பேஜில் அந்த கொஸ்டின் இருக்குது அப்படின்றதுக்கான ஹிண்ட் தான் அங்கே இருக்குது. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மழையும் புயலும் எனும் நூலின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. வே ராமசாமி அப்படின்றது கரெக்டான ஆன்சர். பொருந்தாத இணையை தேர்வு செய்ய சொல்லியிருக்காங்க. பொருந்தாதது தவறானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பீடு இழிவுன்னு கொடுத்துருக்காங்க. இது தவறு. ஆக்சுவலாக பீடுன்றது சிறப்பு, விசும்பு வானம் இது எல்லாமே கரெக்டாக இருக்கு. ஆ மட்டும் தான் தப்பாக கொடுத்துருக்காங்க. அடுத்து இலக்கண கட்டுக்கோப்பு குறைவாகவும் கவிதை வெளியீட்டுக்கு எளிதாகவும் இருக்கும் பாவகையை தேர்ந்தெடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அகவற்பா அப்படின்றது சரியான பதில். கடுங்காற்று மணலை கொண்டு வந்து சேர்க்கிறது என்றும் காற்றின் வேகத்தை குறிப்பிடுபவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. மதுரை இளநாகனார், இ ஆப்ஷன். மாசர விரித்த வார்புரில் வல்புண் இவ்வரியில் இடம்பெற்ற நூல் அப்படின்னு கேட்டிருக்காங்க. புறநானூறுன்றது சரியான பதில். ஆழத்து மேல குவளை குளத்துல வாலிய நெடிய குரங்கு இப்பாடலில் பயின்று வந்துள்ள பொருள்கோள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கொண்டு கூட்டு பொருள்கோள் அப்படின்றது சரியான பதில். அடுத்து பொருத்தி விடை தருக மேட்ச் கேட்டிருக்காங்க. தேடி தேடி அப்படின்றது என்னன்னு கேட்டிருக்காங்க. அடுக்கு தொடர். அழுத குழந்தை வந்து பெயரெச்ச தொடர். வளர்ந்தது தமிழ்ன்றது வினைமுற்று தொடர். உரிக்கண் நீக்கினார் அப்படின்றது வேற்றுமை தொகா நிலை தொடர். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்ல எல்லாமே கரெக்டா மேட்ச் ஆயிருக்கு. கொஸ்டின் நம்பர் எயிட் பார்க்கலாம். நற்சொல் கேட்க தெய்வத்திற்கு கொண்டு வந்த பொருட்களாக நப்பூதனார் கூறுபவை எவை? நெல், முல்லைப்பூன்றது சரியான பதில். உண்டோம் என்ற பகுபதத்தில் ஓம் எனும் விகுதி தன்மை பன்மை வினைமுற்று விகுதின்றது சரியான பதில். சௌமிய நாராயணன் திருக்கோயில் அமைந்துள்ள இடம் எதுன்ற கேள்விக்கு திருக்கோட்டியூர் அப்படின்றது சரியான பதில். திருத்தணிகையுலா கூறும் ஐம்பெருங்காப்பிய வைப்பு முறை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் சீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி இதுதான் சரியான ஆர்டர்.
இலக்கண முறைப்படி பிழையுடையது எனினும் இலக்கண ஆசிரியர்களால் ஏதேனும் ஒரு காரணம் கருதி பிழையன்று பிழையற்றது அப்படின்னு ஏற்றுக்கொள்ளப்படுறது என்னதுன்னு கேட்டிருக்காங்க. வழுவமைதி, இ ஆப்ஷன். பொருத்தி விடை தர சொல்லியிருக்காங்க. இதுல ஃபர்ஸ்ட் அரும்பு அப்படின்றது என்னன்னா பூவின் தோற்ற நிலை, போது அப்படின்றது பூ விரிய தொடங்கும் நிலை, வி அப்படின்றது மரம் செடியின் பூ கீழே விழுந்த நிலை, செம்மல் அப்படின்றது வந்து பூவோட வாடின நிலை. தான் கரெக்டான ஆப்ஷன். இ ஆப்ஷன்ல சரியா சொல்லியிருக்காங்க. கொஸ்டின் நம்பர் ஃபோர்ட்டி ஃபோர்டீன்ல மாதவி வேலி புக வனந்தோறும் வயல் காடோறும் ஓதிய வடம்பு அப்படின்ற கம்பரோட வரிகள் உயிரென சுட்டப்படுவது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரயு ஆயிரு அப்படின்றது சர சரயு ஆறு அப்படின்றது சரியான பதில். போருலந்தெடுத்த ஆரையில் நெடுங்கொடி வாரல் என்பது போல் மறித்து கை காட்ட அப்படின்றதுல வந்துள்ள அணி எதுன்னு கேட்டிருக்காங்க. தற்குறி பேச்சு அணின்றது சரியான பதில். கரிசல் எழுத்தாளர்களில் மூத்தவர் யார் அப்படின்ற கேள்விக்கு கோ அழகிரிசாமின்றது சரியான பதில். பேஜ் நம்பர் சிக்ஸ்டில இருக்கு புக்ல. வட இந்திய பெருங்கடலில் உருவான புயல் காற்றிற்கு தாய்லாந்து சூட்டிய பெயர் எதுன்னு கேட்டிருக்காங்க. பெய்ட்டின்றது சரியான பதில். கைமுறை இதோட இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகைன்றது ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். அடுத்து வி ரவீந்திரநாத் தாகூர் எழுதிய கவிதை தொகுப்பு நூலான கீதாஞ்சலி எம்மொழியில் மொழிபெயர்த்தமைக்கு அவருக்கு நோபல் பரிசு வழங்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த மொழியில் மொழிபெயர்த்ததுக்குன்னா ஆங்கில மொழின்றது தான் கரெக்டாக தான் மொழிபெயர்த்தது. வங்க மொழி வந்து அவர் எழுதுனது. ஸோ சி ஆப்ஷன் தான் கரெக்ட். கொஸ்டின் நம்பர் டுவெண்ட்டில சந்தா சாஹிப் மன்னரை சந்தித்து உரையாடுவதற்காக இரண்டே மாதங்களில் உருது மொழியை கற்றுக்கொண்டவர் யார் அப்படின்ற கேள்விக்கு கான்ஸ்டன்ஸ் ஜோசப் பெசிக்ன்றது சரியான பதில். உளிஞ்சை தும்பை ஆகிய புறந்தணைகளில் போர் செயல்கள் முறையை யாவைன்னு கேட்டிருக்காங்க. உளிஞ்சைன்றது வந்து கோட்டையை சுற்றி வளைத்தல், தும்பைன்றது வந்து வலிமையே பெரிது என என்பதை நிலை நிலைநாட்ட போரிடுதல் அப்படின்றது கரெக்ட். குட்டி இளவரசன் எனும் தமிழ் நூலோட ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. வே ஸ்ரீராம். பெண்பார் பிள்ளையின் கடைசி மூன்று பருவங்கள் யாவைன்னு கேட்டிருக்காங்க. கலங்கு அம்மானை ஊசல் அப்படின்றது தான் சரியான ஆர்டர். மார்கழி திங்கள் அதோட இலக்கண குறிப்பு என்னன்றதுக்கு இரு பெயரோட்டு பண்பு தொகை அப்படின்றது கரெக்டான பதில். தெருக்கூத்து கலையில் அர்ஜுனன் தபசு நிலைத்த நிகழ்த்தப்படுவதற்கான காரணம் எதுன்றதுக்கு மழை வேண்டின்றது சரியான பதில். ஆக்கல் அழித்தல் அழித்தல் இம்மூன்றும் அவனும் யானுமே அறிந்தவை அறிக அப்படின்றதுல அவனும் யானும் யாருன்னு கேட்டிருக்காங்க. கடவுளும் கவிஞனும்ன்றது சரியான பதில். இருபத்தி ஏழாவது கொஸ்டின், சிங்கம் மாமிசத்தை உண்ணும் போது அதன் எலும்பு மேல்வாயில் குத்தியது. இதுல மாமிசம் மேல்வாய் இதோட இணையான தொடர்கள் கேட்டிருக்காங்க. மாமிசம்ன்றது வந்து ஊன், மேல்வாய்ன்றது வந்து அன்னம். இதுல மூணு சொல்லி யூஸ் பண்ணியிருக்கணும். ஸோ இ ஆப்ஷன் கரெக்ட். சுடுமண் சிலைகள் எனும் குறும்படத்திற்கு அனைத்துலக விருதை பெற்றவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. கந்தசாமின்றது சரியான பதில். கூர்ம புராணம் என்ற நூலை இயற்றியவர் யார் என்ற கேள்வி கேள்விக்கு அதிவீரராம பாண்டியர்ன்றது சரியான பதில். கெடுப்பதும் துய்ப்பதும் இல்லார்க்கடுகிய கோடு உண்டாயினும் இல் குறளில் காணும் நயங்கள் யாவைன்னு கேட்டிருக்காங்க. மோனை எதுகை அப்படின்றது சரியான பதில். சுவிட்சர்லாந்து அரசின் காந்தி அமைதி விருது, ஸ்வீடன் அரசின் வாழ்வுரிமை விருது பெற்று பெண் குலத்திற்கு பெருமை சேர்த்தவர் யார் என்ற கேள்விக்கு கிருஷ்ணம்மாள் ஜெகந்தன் அப்படின்றது கரெக்டான ஆன்சர்.
உளிஞ்சையும் உப்பக்கம் காண்பர் உழைவின்றி தாளா அப்படின்ற குறள்ல இருக்கிற எந்த அதிகாரத்துல வந்திருக்குன்னு கேட்டிருக்காங்க. ஆள்வினை உடைமைன்றது சரியான பதில். அடுத்து ஒரு மேட்ச் கேட்டிருக்காங்க. படா அப்படின்றது வந்து செயலிசை அளபடை, உரநசைன்றது சொல்லிசை அளபடை, எடுப்பதும் அப்படின்றது இன்னிசை அளபடை, எங்கிலங்கி அப்படின்றது ஒற்று அளபடை. இதுதான் சரியான ஆர்டர். இ ஆப்ஷன் கரெக்டா இருக்கு. இதுல கூற்று ஒன்னு ரெண்டுல கருந்துளையில் செல்லும் எந்த ஒன்றும் தப்பித்து வெளியே வர முடியாதுன்றது ட்ரூவான ஸ்டேட்மெண்ட் தான். கருத்துளை என்பது உண்மையில் கருப்பாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க, அது தவறானது. ஸோ கூற்று ஒன்று சரி, டூ வந்து தவறுன்றது தான் கரெக்ட். கூல வீதி என்பது எதுன்னு கேட்டிருக்காங்க. தானியங்கள் நிறைந்த வீதி அப்படின்றது சரியான பதில். பின்வருவனவற்றில் சரியான கூற்றை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. இதுல வந்து எழுவாய் தொடரில் வல்லினம் மிகும் அப்படின்றதும் ட்ரூ தான். விழித்தொடரில் வல்லினம் மிகாதுன்றதும் கரெக்டு தான். ஸோ ஃபர்ஸ்ட்டும் ஃபோர்த்தும் தான் கரெக்டாக இருக்கு. நடுவில் இருக்க ரெண்டும் ராங்காக கொடுத்துருக்காங்க. காவடியாட்டம் இச்சொல்லில் கா எனும் வேர் சொல் தரும் பொருள் யாது அப்படின்றதுக்கு கா அப்படின்னா பாரந்தாங்கும் கோல் அப்படின்றது தான் அதோட கரெக்டான அர்த்தம். இதுல வந்து ஒரு பிக்சர் கொடுத்துருக்காங்க. இந்த பிக்சருக்கு ஏத்த குறள் எது அப்படின்றதுக்கு கீழே வந்து நாலு குறள் எழுதியிருக்காங்க. இங்க ஒரு குன்று இருக்கு, இங்க வந்து ஒரு யானை இருக்கு, இங்க அவங்க ரெண்டு பேர் படுத்துட்டு இருக்காங்க, இங்க ஒரு பேர்டு இருக்கு, மலைவெளி இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. குன்றேறி யானை போர் கண்டற்றால் தன்னகை தொன்றோர் செய்வான் வினை அப்படின்றது தான் சரியான குறள். பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. இதுல எல்லாமே வந்து ஒரே இலக்கண குறிப்புல இருக்கு. சொல்லத்தக்க செய்தி மட்டும் டிஃப்ரெண்டா இருக்கு. ஸோ ஆப்ஷன் தான் கரெக்ட். பிரெஞ்சு மொழியில் வந்த காந்தியின் வாழ்க்கை வரலாற்றை தமிழாக்கம் செய்தவர் யாருன்றிருக்கு. ஜெயகாந்தன் அப்படின்றது சரியான பதில். இதுல பொருந்தாத இணையை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. படுகரை வந்து பாணர்னு சொல்லியிருக்காங்க. இது தவறானது. ஸோ ஆப்ஷன் நம்ம செலக்ட் பண்ணணும். நாற்பத்தி ரெண்டாவது கொஸ்டின்ல இன்மை புகுத்தி விடும் இவ்வடிகளுக்கு பொருந்தும் வாய்ப்பாட்டு வரிசை எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ தேமா புளிமா மலர் அப்படின்றது சரியான பதில். இது லைனா விடும்னா மலர்ல முடியுது. தேனும் இனிய நற்செந்தமிழின் மொழியே என்று பாடியவர் யார் என்ற கேள்விக்கு கா நமச்சிவாயர் அப்படின்றது சரியான பதில். கவிஞர் உமா மகேஸ்வரி படைப்புகளில் அல்லாத ஒன்று எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மீட்சி விண்ணப்பம்ன்றதுதான் சரியான பதில். இதுல மென்ஷன் பண்ணியிருக்கிறது புக்கோட பேஜ் நம்பர் கிளாஸ் டென்னோடது. இந்த பேஜ்ல பார்த்தா இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் அங்க இருக்கு. தனித்தது இப் பகுபதத்தில் இடம்பெற்றுள்ள சரியானதை தேர்ந்தெடுக்கன்னு கேட்டிருக்காங்க. தனித்தது அப்படின்றதுல இருக்க சாரியை வந்து ஆன்றது தான். வாழ்க்கை எவ்வளவு கடினமானதாக இருந்தாலும் வெற்றிக்கான வழி அதில் இருக்கவே செய்கிறது என்று கூறியவர் யார் அப்படின்றதுக்கு ஸ்டீஃபன் ஹாக்கிங்ன்றது கரெக்டான பதில். கரங்கு போல விற்பிடித்த காலதூதர் கையிலே அப்படின்ற லைன்ல இருக்கிற கரங்கு அப்படின்ற சொல்லோட பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. கரங்குன்னா காற்றாடி அப்படின்றது பொருள். அதுல என்னுடன் ஊருக்கு வருவாயா அப்படின்னு கேட்கறதுக்கு வராமல் இருப்பேனா என்று கூறுவது என்ன என்ன வகையான விடைன்னு கேட்டிருக்காங்க. வினா எதிர் வினாதல் விடை அப்படின்றது கரெக்டான பதில். இதோட ஃபுல் கான்செப்டும் நம்ம சேனல் அவைலபிளா இருக்கு எல்லா grammar உக்கும். ஸோ அதை பார்த்தா நீங்க என்ன கொஸ்டின் கேட்டாலும் ஆன்சர் பண்ணிடலாம். மகுளி என்னும் கரிசல் க கரிசல் வட்டார வழக்கு சொல்லின் பொருள் யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மகுளி அப்படின்னா சோற்று கஞ்சி அப்படின்னு அர்த்தம். பேஜ் நம்பர் சிக்ஸ்டி ஒன்ல இருக்கு.
ஐம்பதாவது கொஸ்டினுக்கு பரிமாறப்பட்ட கூடுதல் இட்லியில் நீண்டு கொண்டிருக்கிறது பிரியங்களின் நீள் சரடு என்னும் புது கவிதைக்குரியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. அம்சப்பிரியான்றது சரியான பதில். வெற்றுப்பூவின் மறுபெயர் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இட்லி பூ அப்படின்றது கரெக்டான பதில். தமிழக வட எல்லை மீட்பு போராட்டத்திற்காக மேப்போ சிவஞானத்திற்கு அழைப்பு விடுத்தவர் யார் அப்படின்றதுக்கு மங்களக்கிழார் அப்படின்றது கரெக்டான ஆன்சர். சிலப்பதிகாரத்தில் சுருளிமலைக்கு வழங்கப்பட்ட பெயர் என்னன்ற கேள்விக்கு நெடுவேல் குன்றம் அப்படின்றது சரியான பதில். சரியான அகரவரிசையை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ சென்னாய், நியதி, யாழ், வெய்யன் அப்படின்றது கரெக்டான ஆர்டர்ல இருக்கு. அடுத்து பாருங்க, மா ராமலிங்கம் அவர்களின் சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல் எது அப்படின்ற கேள்விக்கு புதிய உரைநடை அப்படின்றது சரியான பதில். இரண்டாம் ராஜராஜனது மெய்கீர்த்தியில் பிறந்தொழுகுவன என்று குறிப்பிடப்படுவது எதுன்னு கேட்டிருக்காங்க. கயற்குளம் அப்படின்றது சரியான பதில். அடுத்து ஒரு பொறுத்துக்க கேட்டிருக்காங்க. இதுல கொல்லாமை அப்படின்றது வந்து எதிர்மறை சொற் தொழில் பெயரை குறிக்குது. ரெண்டு வென்றவர்ன்றது வினையாளனையும் பெயர். கேடு அப்படின்றது வந்து முதநிலை திரிந்த தொழிற்பெயர். மாலா பாடினாள் அப்படின்றது வந்து தொடர்மொழி தான் கரெக்டான ஆப்ஷன். உங்களோட இ ஆப்ஷன்ல இருக்கு. அடுத்து பொய்கையிடம் போனால் குளிர்ந்து போகிறாள், பூக்களை தொட்டால் நறுமணத்தோடு வருகிறாள். இப்பாடலின் வரிகளை எழுதியவர் யாருன்றதுக்கு அப்துல் ரஹ்மான்றது சரியான பதில். நேற்றுரு பண்ணினால் நீதி நூல் திரட்டியே என்று பாடியவர் யாருன்றதுக்கு பாரதிதாசன்றது சரியான பதில். கலிவெண்பாவின் அடிவரையறை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பதிமூன்று அடிக்கு மேல் அப்படின்றது கரெக்ட். பதலை திமிலை தொடி அப்படின்ற தப்பாட்டை இசை பற்றி குறிப்பிடும் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. திருப்புகழ் அப்படின்றது சரியான பதில். அடுத்து பாருங்க, பின்வரும் நூல்களில் பாடல்களின் எண்ணிக்கையை தமிழ் எண்களுடன் பொருத்தி எழுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மலைப்படுகடாம் இதை கரெக்டாக மேட்ச் பண்ணுறதுக்கு தமிழ் எண்கள் தெரிஞ்சிருக்கணும். இப்போ வந்து கேனா ஒன்று, ஓனா ஜீரோ, ஆன்னா எட்டு அந்த மாதிரி நம்பர் போட்டு இதோட கரெக்டான பாடலோட எண்ணிக்கையும் தெரிஞ்சுதான் கரெக்டாக மேட்ச் பண்ணிடலாம். அப்படி மேட்ச் பண்ணால் நம்மளுக்கு செகண்ட் ஆப்ஷன் கரெக்டாக கிடைக்குது. கரங்கீசை விழவின் உறந்தை என்று தற்போதைய திருச்சி மாவட்டத்தின் உறையூரை குறிப்பிடும் நூல் எதுன்ற கேள்விக்கு சிலப்பதிகாரம்ன்றது சரியான பதில். பாரடாக்ஸ், ஆக்சிமோரன் ஆகிய சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள் யாவைன்னு கேட்டிருக்காங்க. பாரடாக்ஸ்ன்றதும் வந்து முரண்படு, ஆக்சிமோரன்றது வந்து இது வந்து முரண்படு மெய்மை, ஆக்சிமோரன்றது வந்து சொல் முரண் அப்படின்னு அர்த்தம். பேஜ் நம்பர் ஃபோர்டீன்ல இருக்கு. உய்ய வந்த பெருமானை அன்னையாக உருவகித்து பாடியவர் யார் அப்படின்ற கேள்விக்கு குலசேகர ஆழ்வார் அப்படின்றது சரியான பதில். அடுத்து பொருத்தி விடையளிக்க சொல்லியிருக்காங்க. அவை அப்படின்றது வந்து படர்க்கை பெயர், படித்தனர்ன்றது படர்க்கை வினை, நடந்தாய் அப்படின்றது முன்னிலை வினை, வந்தோம் அப்படின்றது வந்து தன்மை வினை அப்படின்றது சரியா இருக்கு. ரெண்டாவது ஆப்ஷன் கரெக்ட் ஆப்ஷன். அடுத்து சிக்ஸ்டி செவன்ல சீனாவின் சிவன் கோயிலை கட்ட ஆணையிட்ட சீன பேரரசர் யாருன்ற கேள்விக்கு குப்லாய் கான் அப்படின்றது கரெக்டான ஆன்சர். அண்ட பகுதியில் உண்டை பிறக்கம் இப்பாடலோட ஆசிரியர் யாருன்ற கேள்விக்கு மாணிக்க வாசகர்ன்றது சரியான பதில். இதுல பொருந்தாத சொல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பைங்கூல் அப்படின்றது தான் பொருந்தாதது. மற்ற எல்லாமே ஒரே இலக்கண குறிப்புல இருக்கு. அடுத்து பொருத்தி விடையளிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல வந்து நிறைய நேம்ஸும் அவங்க சொன்ன வரிகளும் இருக்கு. இப்போ ஃபர்ஸ்ட் ஒன் ஆவூர் மூலங்கிலார் அப்படின்ற வந்து செகண்ட் ஆப்ஷன். வலிமை குறைந்தாரோடு போர் செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அடுத்து ஏணிச்சேரி முடமோசியார் அப்படின்றவங்க வந்து நோக்கமின்றி அறம் செய்வதே மேன்மை அப்படின்னு சொன்னாங்க. நல்லந்துவானார் பிறர் துன்பத்தை தம் துன்பமாக கருதி உதவுதல் வேண்டும்னு சொன்னாங்க. நக்கீரனார் செல்வத்து பயனை ஈதல் அப்படின்னு சொன்னாங்க. இதுதான் கரெக்டான ஆப்ஷன். பரஞ்சோதி முனிவர் பிறந்த ஊர் அப்படி அப்படின்ற கொஸ்டினுக்கு திருமறைக்காடுன்றது சரியான பதில். பஞ்சுரப்பண், செவ்வழிப்பண் கரும்பொருட்கள் எந்த நிலத்திற்குரியனன்னு கேட்டிருக்காங்க. பஞ்சுரப்பண் வந்து பாலை நிலத்திற்குரியது, செவ்வழிப்பண் வந்து நெய்தல் நிலத்திற்குரியது. இதுல ஒரு டேபிள் இருக்கு, அந்த டேபிளை கம்ப்ளீட்டா பார்த்துக்கணும். தகவல்களை கொடுத்தால் அழகான கட்டுரை சில நொடிகளில் உருவாக்கி தரும் மென்பொருள் எதுன்னு கேட்டிருக்காங்க. அது என்ன சாஃப்ட்வேர்னா வேர்ட்ஸ்மித்ன்றதான் கரெக்டு, இ ஆப்ஷன். அடுத்து செவன்டி ஃபோருக்கு அஞ்சும் அறியான் அமைவிலன் டேஷ் தஞ்சம் எலியன் பகைக்கு அப்படின்றதுக்கு ஈகலான் அப்படின்றது சரியான பதில். மற்றைய நோகாது அடிதோறும் வான்புகழ் அற்று அப்படின்ற குறள்ல இருக்கிற இது எந்த நூல்ல இருக்குன்னு கேட்டிருக்காங்க. நன்னூல் அப்படின்றது சரியான பதில். பால சரஸ்வதி நாட்டியத்தை பாராட்டியவர் யாருன்ற கேள்விக்கு பண்டிட் ரவிச்சந்த் ரவிச்சங்கர்ன்றது சரியான பதில். கொடுக்கப்பட்ட முழு தொடரையும் எதிர்மறையாக மாற்றுவது எதுன்னு கேட்டிருக்காங்க, மாற்ற சொல்லியிருக்காங்க. அருகில் அமர்க அப்படின்ற கேள்விக்கு அருகிலுக்கு தொலைவில் எழுதணும், அமர்கக்கு நிற்கன்னு சொல்லணும். அப்போ மொத்தமா எதிர்மறையா மாத்தினா தொலைவில் நிற்கன்னு கிடைக்கும். பின்வருவனவற்றில் சரியானவற்றை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. செகண்ட் ஆப்ஷனும் தேர்ட் ஆப்ஷனும் கரெக்டா இருக்கு. நான் கரெக்டானது தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. முற்று பெறாத வினை பெயரை கொண்டு முடிவது பெயரெச்ச தொடர்ன்றது சரி. முற்று பெறாத வினை வினை சொல்லை கொண்டு முடிவது வினையெச்ச தொடர் அப்படின்றதும் ட்ரூவா இருக்கு. முதலும் லாஸ்ட்டும் தப்பா கொடுத்துருக்காங்க, அதை எடுக்கக்கூடாது. அடுத்தது செவன்டி நைன்ல மொழிபெயர்த்தல் என்ற தொடரை பின்பற்றி தொல்காப்பியர் குறிப்பிடும் இயல் எது அப்படின்ற கேள்விக்கு மரபியல்ன்றது சரியான பதில். உய்முறை அறியேன் அப்படின்னு தொடங்குற இப்பாடலோட கூற்றுக்குரியவர் யார் அப்படின்ற கேள்விக்கு கருணையன் அப்படின்றது தான் சரியான பதில். சந்தி பிழையற்ற வாக்கியத்தை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. நாலு ஆப்ஷன் இருக்கு. நான் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் வந்து மொழிக்கு இப்பு விட்டுருக்காங்க, இங்கே இக்கு விட்டுருக்காங்க. அப்போ அது எல்லாமே வந்து சந்திப்பிழையோடையது. சந்திப்பிழையே இல்லாமல் எழுதியிருக்கிறது வந்து உங்களோட செகண்ட் ஆப்ஷன். அதில் எல்லாமே கரெக்டாக இருக்குது. அடுத்து எண்பத்தி ரெண்டாவது கொஸ்டினுக்கு தவறான இணையை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. இதில் வந்து இ ஆப்ஷன் தான் தப்பாக இருக்குது. விருந்தினரும் வறியவரும் நெருங்கியுண்ண அப்படின்றது வந்து கலிங்கத்து பரணியில் உள்ளது, புறநானூறுன்னு தப்பாக கொடுத்துருக்காங்க. இ ஆப்ஷன் தான் பொருந்தாதது. உரையிட்ட பாட்டுடை செயலின் வேறொரு பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. உரைப்பாட்டு மடைன்றது சரியான பதில். அடுத்து அரியேன் என்ற சொல்லிற்குரிய சரியான பகுப்பு பகுப்பு முறை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதை பிரித்து எழுதுனா அரி பிளஸ் இ பிளஸ் ஆ பிளஸ் ஏன் அப்படின்னு கிடைக்கும். ஸோ இதுதான் கரெக்டு.
திருப்பாவை திருவெம்பாவை பாடல்களை தாய்மொழியில் எழுதி வைத்து முடிசூட்டு விழாவில் பாடும் நாடு எது அப்படின்ற கேள்விக்கு தாய்லாந்துன்றது சரியான பதில். அடுத்து எண்பத்தி ஆறாவது கொஸ்டின்ல பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ காடைக்கண்ணி, குதிரைவாலி, வரகு, இதுல குண்டு சம்பான்றது தான் இவங்க கூட சேராது ஆப்ஷன். சரியான முறையில் அமைந்த தொடரை தெரிவு செய்க. இதுல எது வந்து கரெக்டா எழுதியிருக்காங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. தனித்து உண்ணாமை என்பது தமிழரின் விருந்தோம்பல் பண்பின் அடிப்படை அப்படின்றது தான் சரியான சென்டென்ஸ்ல இருக்கு. இ ஆப்ஷன் தான் கரெக்டு. தொடர்களையும் அதற்குரிய நூல்களையும் தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. எந்த லைன் வந்து எந்த நூல்ல இருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதில் பேஜ் நம்பர் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் முதல் ஆப்ஷன் தான் கரெக்டாக இருக்குது. ஃபர்ஸ்ட்டுக்கு third, second, fourth, third, first, fourth, செகண்ட்ன்ற option கரெக்டாக இருக்கு. அடுத்து முன்னை மொழிந்து இடைக்காடன் தணியாத முனிவு ஈப்ப. முனிவு அப்படின்றதோட பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. சினம் அப்படின்றது தான் சரியான பதில். கண்ணிற்கு காட்சி தராமல் காண்டத்திற்கு அரியனவாய் இருக்கும் மலர்கள் பலா மலர்கள் அப்படின்றது சரியான பதில். நைன்டி ஒனுக்கு தேவராட்டத்தில் எட்டு முதல் பதிமூன்று கலைஞர்களை கலந்து கொள்ள வேண்டும் என்பது பொது மரபாக உள்ளது அப்படின்றது கரெக்டான சென்டென்ஸ் தான், கூற்று தான். ரெண்டு, மாதவி ஆடிய ஆடல் வகைகள் பனிரெண்டு ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூற்று திரியில வந்து மயிலாட்டத்தில் கம்பீரடு கம்பீரத்துடன் ஆடுதல் என்பது தனிச்சிறப்பானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக இதில் வந்து கூற்று ஒன்று மட்டும் தான் கரெக்டு, டூவும் த்ரீயும் ராங்காக தான் இருக்குது. ஸோ ஆப்ஷன் தான் நம்ம எடுக்கணும். அரப்பணி ஓய்வதில்லை அப்படின்ற பாடல்ல எந்த நூல்ல இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. கோடை வயல்ன்றது சரியான பதில். பஞ்சபூதங்களின் அறிவியல் கதைகள் என்னும் நூலோட ஆசிரியர் யார் என்ற கேள்விக்கு நீலமணின்றது சரியான பதில். கானடை என்னும் சொல்லை பிரிக்கிற முறை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுல எப்படிலாம் பிரிக்கலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ கான் பிளஸ் அடைனாலும் கரெக்டு தான், கான் பிளஸ் நடைனாலும் கரெக்டு தான், கால் பிளஸ் நடைன்றதுனாலும் கரெக்டு தான். ஸோ இ ஆப்ஷன் கரெக்டாக இருக்கு. ஆனால் முதல் ஆப்ஷன் மட்டும் ராங்காக கொடுத்துருக்காங்க. நைன்டி ஃபைவ்ல பாருங்க. எச்சரிக்கையாக இரு, பழகுபவர்களில் யார் நல்லவர் யார் கெட்டவர் என்று கண்டுபிடிப்பது கடினம். இக்குறிப்புகளுக்கு பொருத்தமான திருக்குறள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தொழுத தொழு தொழுத கையுள்ளும் படையொடுக்கும் ஒன்னார் அழுத கண்ணீரும் அனைத்து அப்படின்றது தான் சரியான குறள். இந்த கரெக்டா இங்கிலீஷ் வார்த்தைக்கு இணையான தமிழ் வார்த்தைகள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுல வந்து ஆ ஆப்ஷன் கரெக்டா இருக்கு. அடுத்து புன்கண் அஞ்சும் பண்பின் மெய்க்கண் செல்வம் செல்வம் என்பது அப்படின்றதோட சரியான கூற்று எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. உண்மையான செல்வம் என்பது பிறர் துன்பம் தீர்ப்பதுதான் அப்படின்றது சரியான பதில். அடுத்து நன்னலை உலகம் என தொடங்கும் முல்லை பாடலில் வரும் மன்னர்களின் பெயர் கேட்டிருக்காங்க. மாவலி அப்படின்னு மன்னனோட பெயர் வந்து மாவலின்றது கரெக்டு. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை குரல்ல வர்ற நயம் என்னன்னு கேட்டிருக்காங்க. முரண் தொடை அப்படின்றது சரியான பதில். மைக்கடல் முத்து ஈடாய் அப்படின்ற தொடர் இடம்பெற்ற நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. முக்கூடற் பல்லுன்றது சரியான பதில்.
இப்போ நம்ம பார்த்த ஹண்ட்ரட் கொஸ்டினுமே தமிழ் புக்கில் இருந்து மட்டும் தான் கேட்டிருக்காங்க, வேறு எந்த புக்கில் இருந்துமே கேட்கல. எல்லா லைன்ஸுமே புக்கில் இருக்கு. நான் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கிறது உங்கள் புக்கோட பேஜ் நம்பர் தான். ப்ளஸ் grammar பார்ட்டை ரொம்ப கிளியராக பார்த்துக்கோங்க, எல்லா கொஸ்டினும் ஈஸியாகவே ஆன்சர் பண்ண முடியும். Wish all the best for your exam. Thank you for வாட்சிங். Subscribe for more videos.